மக்களை CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போட 11:45க்கு வரவேற்கிறேன். எஸ், நேற்று டே வந்து உங்களோட கண்டிப்பாக போட்டேன். அது நான் பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது வீடியோ தலைகீழ இருந்துச்சுன்ட்டு. சரி, வியூஸ் போச்சுன்னு விட்டுட்டேன். இன்னொரு வீடியோ வந்து ரங்கநாயகி வீடியோ வந்து காப்பிரைட்ஸ் கொடுத்துட்டாங்க. நான் என்ன பண்ணுறது, அதனால் ஏதோ ஒன்று அப்படியே போட்டு விடலான்னு போட்டுவிட்டேன். ஏன்னா இதோட வெர்ஷன்ஸ் வந்து இன்ஸ்டாவில் இருக்குன்ட்டு. ஸோ ரொம்ப நாள் கழித்து வாரத்தில் ஒரு நாளாவது தலை குளிக்கணும்னு குளிச்சிருக்கேன். தலை வலிக்குது. பரபர பர பரபரன்னு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஊருக்கு போனால் சோம்பேறி ஆயிடுறேன். இங்கே வந்தால் சோம்பேறித்தனமாக 2 நாளாக படுத்து தான் இருந்தேன். உடம்பு சரியாமல் படுத்திருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் அப்படியே படுத்திருந்தா ஆகாது. பார்த்திங்கன்னா மூஞ்செல்லாம் நல்லா குண்டாகி வீங்கி போய் வீங்கிட்டேன், நல்லாவே வீங்கிட்டேன். வெயிட்டு 79 kg இருக்குது. ஸோ ஜிம் வீடியோஸ் நான் போட மாட்டேன். என்ன இன்றைக்கி நான் ஜிம் போக போகிறேன், ஆனால் நான் போட மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு மட்டும் தான் ஜிம் போவேன், நாளான்னைக்கு போக மாட்டேன். அதையும் சொல்லிடுறேன். வந்து வேறு என்ன வேலை பார்த்துருக்கேன்னா, தோ வாஷிங் மிஷினில் துணி ஓடிடுச்சு. உமா வந்து வேலை பண்ணிகிட்ருக்கா. வேணா வணக்கம் உமா.
பாய்க்கா.
இவ வேறு சும்மா இல்லாமல் 5 சாக்லேட் சாப்பிடுங்க, 10 சாக்லேட், சும்மாவே நம்ம பெருந்தீனி திம்போம். 5 சாக்லேட் தின்னுங்க, 10 சாக்லேட் தின்னுங்கன்னு திங்க வச்சுட்டு நல்லா உப்பி போயிட்டு கிடக்குறேன். இன்னும் ஹோம்மேட் சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது. எனக்கு விக்கி வாங்கிட்டு வந்து கொடுத்தானே கொடைக்கானல்லேருந்து ஹோம்மேட் சாக்லேட்ஸு. சி தெரியுதா? வாங்க இந்தாங்க சாப்பிடுங்க. ஜீவி கிச்சனில் என்ன வேணால் பார்த்துறோம். சூடான ரைஸ் காக்கா கொண்டு போகணும், பூனை கொண்டு போகணும். எங்கள் ஊரில் எடுத்துகிட்டு வந்த ஊர் அவரைக்காய். அம்மா அங்கேருந்து வெங்காயம் தக்காளி மட்டும் வேணாம்னு சொல்லிட்டேன். ஏன்னா எப்போ சமைப்பேன், எப்போ எங்கே போவான்னு தெரியாதுன்னு. ஊர் அவரைக்காய் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த வாழைக்காய். என்ன ஜீவி சும்மா உங்கள் ஊர் உங்கள் ஊருங்கிறீங்க, அப்புறம் போனால் கழுவி கழுவி ஊற்றுறீங்கன்னு சொல்லாதீங்க. அப்படிதான் சொல்லுவேன். எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கீரை குழம்பு, கீரை குழம்பு இல்லை கீரை. ரேவதி எனக்காக கஷ்டப்பட்டு பிச்சு பிச்சு கொடுத்தா. ரேவதி வந்தனாவும் பிச்சு கொடுத்தா கீரை. அது இன்றைக்கி தான் யூஸ் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா ஃபஸ்ட்டே வாமிட்டிங்கில் எதுவும் சாப்பிட முடியலன்னு வெயிட் போட்டேன். குறைக்கிறதுக்கு நானும் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் வந்து முயற்சி பண்ணுங்கள். ஸோ CHILL WITH JEEVI updates பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. நேற்று போன ஹோட்டலுக்கு தப்பி தவறி கூட போயிடாதீங்க. பில்லு மட்டும் 1600 ரூபாய். எல்லாம் ஃப்ரீஸ் தான், நல்லா வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சதை கொடுத்தாங்க. நல்லாவே இல்லை. 2 ஜெல்லி ஃபிஷ்ஷு கெட்டு போனது வேறு கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டு சொன்னேன் இது கெட்டு போயிருக்குன்னு. அதனால் நானே உத்தரவாதம் தரேன், போகாதீங்க. ஓகே பாய். வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது தான் சத்தியமாக பெஸ்ட்டு. நல்லா இல்லைன்னா கூட யூடியூப்பை பார்த்து கற்றுக்கலாமே தவிர போக வேணாம். மனசு அப்படி அடிச்சுக்கிச்சு. ஓகே, எனக்கு என்ன இன்னொரு பெரிய சந்தோஷம்னா, டிசென்ட்ரி ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்றதுனால நான் தைரியமாக சாப்பிட்டு வந்தேன். நீங்களாம் தாங்க மாட்டீங்க என்ன? ஓகே பாய். உமா பாய் சொல்லு.
ம், பாய்க்கா.
ம்.